அன்பாக இருத்தல் புத்திசாலித்தனம். காயல்பட்டினத்துக்காரங்க, இதை மட்டும் கட் பண்ணிடுங்க. அப்புறமா நிறைய நகை வச்சிருக்காங்க. இங்க இருந்து இங்க வரைக்கும் வளையல் போட்டிருப்பாங்க. முஸ்லீம்கள்ல பொம்பளை நகை அவ யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். சொத்து அப்படிதான், யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம், யாரும் பங்கு கேட்க முடியாது. அந்த உரிமை இருக்கு பெண் சொத்துக்கு. எங்க அம்மா 5 பிள்ளைங்களை உட்கார வச்சுட்டு சொன்னாங்க, என் நகை எல்லாம் சுல்தானாவுக்கு தான். சுல்தானா, பர்வீன் சுல்தானா, வீட்டுல சுல்தானா. என் அண்ணன் இப்படி கேட்டான், ஏன்? அவனுக்கு 2 பெண் குழந்தைகள், எனக்கு ஒரு பையன்தான். ஏன் அப்படின்னா, என் தங்கச்சி இல்ல, அது சும்மா சொல்றாங்கண்ணா. அம்மா சொன்னாங்க, சும்மா சொல்லல, அவளுக்கு தான். எங்க அக்கா கேட்டா, ஏன்? அம்மா சொன்ன பதில சொல்லிடுறேன். இந்த மாதிரி நகை செய்யணும்னா அது கனவு, இந்த நகை வேணும்னா இலக்கு. சரியா? நம்ம எல்லாருக்கும் இலக்கு தான் இருக்கு, கனவெல்லாம் இல்ல. ரொம்ப உஷாரா தலைப்பு போட்டிருக்காங்க. அது அவர் வார்த்தை இல்ல, பாரதி. எங்க அம்மா சொன்ன வார்த்தையை நீங்க மனசுல எழுதிட்டு போங்க. அவங்க சொன்ன வார்த்தை, 72 வயது சொன்னாங்க. என்ன ஸ்டேட்மெண்ட் பாருங்க. இப்ப நான் சொல்ற அந்த வாக்கு இப்ப புரிஞ்சிரும். அவங்க சொல்றாங்க, அவ ரொம்ப அன்பான பொண்ணு. சரியா? முதல் ஸ்டேட்மெண்ட். ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட், அவ எப்பவுமே என்ன கோவப்படுத்தினது இல்ல, என் கிட்ட இருந்து எந்த கெட்ட வார்த்தையும் அடியும் அவ வாங்கினது இல்ல. நான் கீழே உட்காந்துருந்தா அவ மேல உட்கார மாட்டா, நான் உட்காந்துருந்தா அவ கால் நீட்டி என்னை அவமானப்படுத்த மாட்டா. நான் என்னுடைய இருப்ப அவ ஒவ்வொரு வினாடியும் மரியாதையா இருப்பா. இப்போ இல்ல, அவளுக்கு உணர்வு வந்ததிலிருந்து என் மேல அவளுக்கு ரொம்ப மரியாதை, ரொம்ப அன்பு. சொல்லிட்டு சொல்றாங்க, இதெல்லாம் காரணம் இல்ல நகை கிடைக்கிறதுக்கு. என்ன காரணம் பாரு. ஒரு நாள் எங்க அம்மா பெரிய ஒரு பீரோவை தள்ளி ஏதோ செட் பண்ணிட்டு இருக்காங்க வீட்டுக்கு. எங்க அப்பா அப்படி பார்த்துட்டு கடந்து போயிட்டாரு. என் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிங்கெல்லாம் விளையாடிட்டு இருக்கு. நான் 3.5 4 வயசு, ஓடி வந்து அம்மா கிட்ட நின்னு அந்த பீரோவை அவங்களோட சேர்ந்து தள்ளி இருக்கேன். நம்பர் 1. அப்புறமா அதுல இருந்து இது வரைக்கும் என்னுடைய தாய் ஏதாவது ஒரு வெயிட்டை கையில தூக்குனாங்கன்னா நான் அவங்களை தூக்க விட்டதே கிடையாது. நான் போய் தூக்கிக்குவேன். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, எந்த ஒரு குழந்தை தன் பெரியவர்களுடைய கையில் இருக்கக்கூடிய, தன் துணையின் கையில் இருக்கக்கூடிய வெயிட்டை தூக்கிக்கதோ அவர்கள் மரணம் அடைகின்ற வரைக்கும் அவர்களை இதை பார்த்துக் கொள்ளும். பார்த்துக்கோ. நம்ம கிட்ட வெயிட் கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்க, நம்ம சாவர வரைக்கும் அதை பார்த்துக்கணும். இதெல்லாம் ரொம்ப சூட்சமமான விஷயம், சொல்லி கொடுக்க மாட்டாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, என் குழந்தை அவ என் வலி தெரிஞ்சவ, என் மேல ரொம்ப பாசம் அவளுக்கு, அன்பு அவளுக்கு, அதனால எனக்கெல்லாம் அவளுக்கு தான். இப்ப புரியுதா? அன்பாக இருத்தல் புத்திசாலித்தனம். சொத்து கிடைக்கும், நகை எல்லாம் கிடைக்கும். நகை கிடைக்கும் இல்லை, எல்லாம் கிடைக்கும். அதோடு சேர்ந்து ஆசீர்வாதமும் கிடைக்கும்.